அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களை இந்த பதிவினில் குறிப்பிட்டிருக்கிறேன். ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். குழந்தைக்கான நியூமராலஜி எண் கிடைக்க இன்ஷியல் கண்டிப்பாக தேவை. பெற்றோர் பெயரின் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் கணக்கிட்டே பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் எண்டு ஸ்கிரீனில் இணைத்திருக்கக்கூடிய நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்ற வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க பெயர்களை பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயரின் தொடக்க எழுத்துக்கள் கு, க, ஞ, ச, கா. முதலாவதாக ச எழுத்து பெயர்கள். சம்யுதன் பெயர் எண் 30, சகிவர்சன் பெயர் எண் 31, சர்மிதன் பெயர் எண் 26, சந்திவ்யன் பெயர் எண் 32, சகாதனன் பெயர் எண் 29, சதன்வா பெயர் எண் 26, சமரூரன் பெயர் எண் 33, சதிருஜன் பெயர் எண் 29, சத்யவன் பெயர் எண் 27, சந்தனு பெயர் எண் 30, சவினேஷ் பெயர் எண் 29, சதுர்யன் பெயர் எண் 28, சமவர்த் பெயர் எண் 27, சதீபன் பெயர் எண் 37, சர்வமித்ரன் பெயர் எண் 35, சரணேஷ் பெயர் எண் 25, சர்வதன் பெயர் எண் 28, சஸ்வின் பெயர் எண் 24, சந்தீஷ் பெயர் எண் 36, சஜத் பெயர் எண் 15, சந்திரகாஸ் பெயர் எண் 33, சஞ்சீபாலன் பெயர் எண் 32, சம்ரித் பெயர் எண் 20, சன்வந்த் பெயர் எண் 30. அடுத்ததாக கா எழுத்து பெயர்கள். கணிதரன் பெயர் எண் 27, கபிலேஷ் பெயர் எண் 26, கதிகேயன் பெயர் எண் 27, கனியுகவதன் பெயர் எண் 42, கஜதீபன் பெயர் எண் 33, கனிஷ்குமரன் பெயர் எண் 38, கவினேயன் பெயர் எண் 27, கனியவன் பெயர் எண் 23, கவிரஞ்சன் பெயர் எண் 25, கரணேஷ் பெயர் எண் 24, கந்தரூபன் பெயர் எண் 42, கலைக்கோவன் பெயர் எண் 29, கலியுகன் பெயர் எண் 23, கஜீதரன் பெயர் எண் 27, கஜுந்தன் பெயர் எண் 30. கபினேஷ் பெயர் எண் 24. கமகன் பெயர் எண் 16. கல்பேஷ் பெயர் எண் 27. கனியமித்ரன் பெயர் எண் 33. கஜித் பெயர் எண் 14. கஜீவன் பெயர் எண் 26. கங்கேஷ் பெயர் எண் 24. கவிஷ்கிருஷ்ணா பெயர் எண் 38. கஜாபரன் பெயர் எண் 17. கருணிதன் பெயர் எண் 32. கஜப்பிரியன் பெயர் எண் 23. கருணேஷ்வேலன் பெயர் எண் 49. கவிஷ்ணு பெயர் எண் 29. கபிலாஸ் பெயர் எண் 18. கஜமுகன் பெயர் எண் 24. கவினேஷ் பெயர் எண் 28. அடுத்ததாக கூ எழுத்து பெயர்கள். குமலவன் பெயர் எண் 30. குமுதன் பெயர் எண் 34. குணாதீதன் பெயர் எண் 49. குகாமுதன் பெயர் எண் 39. குருபரன் பெயர் எண் 28. குணபிரித் பெயர் எண் 35. குபிலன் பெயர் எண் 21. குலநிதி பெயர் எண் 28. குழகன் பெயர் எண் 31. அடுத்ததாக ஞா எழுத்து பெயர்கள். ஞமனன் பெயர் எண் 25. ஞமிலேஷ் பெயர் எண் 30. ஞனேந்தர் பெயர் எண் 35. அடுத்ததாக கா எழுத்து பெயர்கள். காவித்யன் பெயர் எண் 27. காஷ்வின் பெயர் எண் 24. காருண்யன் பெயர் எண் 23. காஷ்யப் பெயர் எண் 22. கார்மீகன் பெயர் எண் 29. காவ்யனேஷ் பெயர் எண் 30. நன்றி.